அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை நாம் இதை பற்றி பேசினது கிடையாது நம்முடைய சேனலில். ஏன்னா நம்முடைய பாரம்பரியத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் செய்ததை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த முன்னோர்கள் செய்தது என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுட்டாதான் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர முடியும். அப்படி இல்லைன்னா நாம் அதை சரியான விதத்தில் செய்ய மாட்டோம். இப்போ என்ன சொன்னாங்க, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை 5வது வாரம் இன்றைய தினம். இந்த மார்கசிரிஷ பூஜை மட்டும் அல்லாது விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், அல்லது வரலட்சுமி நோன்பு ஆகட்டும், அல்லது வீட்டில் ஒரு கலசம் வச்சு நாம் செய்கின்ற பூஜைகளாகட்டும், இந்த மாதிரி இப்போ நவராத்திரி குழு இந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த மாதிரி ஆரத்தியை கரைத்து வைப்பார்கள். ஆரத்தியை கலந்து வைப்பது, அடுத்து ஆலம் கரைத்து வைப்பது, இப்படின்னு ஒவ்வொரு விதத்தில் இதற்கு பெயர்கள் உண்டு. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பித்தளை தட்டு தான் இதற்கு பயன்படுத்த நாம் வேண்டும். ஸ்டீல் தட்டை பயன்படுத்தக்கூடாது. இதில் ஆரத்தியில் 2 வகை இருக்குது. அதாவது மணப்பெண்ணுக்கு எடுக்கின்ற ஆரத்தி அது வேற, தெய்வங்களுக்கு எடுக்கின்ற ஹாரதி வேறு. அந்த மணப்பெண்ணுக்கு வீட்டில் புதுசாக யாராவது கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்தாலோ அல்லது குழந்தை புதுசாக பிறந்து வீட்டுக்குள்ளே வந்தாலோ ஆலம் கரைப்பாங்க, அதாவது ஆரத்தி எடுப்பாங்க. அது வேறு முறை, வேறு பொருட்களை போட்டு எடுக்கிறது. அது வேறு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ கடவுளுக்கு எடுக்கின்ற ஹாரதி இதை பற்றி நாம் பார்ப்போம். ஏன் அப்படின்னா இன்றைய தினம் 5வது வாரம், நீங்கள் எல்லாருமே பூஜை செஞ்சு இருப்பீங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த ஹாரதியை மார்கசிரிஷ மகாலட்சுமி தாயாருக்கு எடுக்கணும். அந்த சந்தர்ப்பத்தில் இப்படி நாம் வரலட்சுமி நோம்பாகட்டும் அல்லது பெரிய பெரிய நோன்புகள் அந்த பூஜைகளுக்கு எப்படி ஹாரதி நாம் எடுக்கணும் அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பித்தளை தட்டு தான் அதற்கு பயன்படுத்தணும். கொஞ்சமாக குங்குமம் போட்டு தண்ணீர் ஊற்றி நாம் தெய்வங்களுக்கு எடுக்கணும். மற்றபடி அதாவது மனிதர்களுக்கு எடுக்கின்ற ஹாரத்திக்கு நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் அது வேறு, அது அடுத்த சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். குங்குமம் போட்டு அடுத்து கொஞ்சமாக தண்ணீரை விட்டால் இந்த மாதிரி சிகப்பு ஹாரதி தயார் ஆயிடும். இதுதான் இதை அதாவது நாம் மனிதர்களுக்கு எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. இப்போ எல்லாரும் எடுக்கிறாங்க. ஆனால் பழைய முறை என்ன அப்படின்றது தான் நான் சொல்ல இங்கே விரும்புகிறேன். இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கடைகளில் விற்குது. ஆனால் எல்லா இடங்களிலேயும் இதை இப்போ நம்ம பார்க்க முடியாது. ஆனால் பாரம்பரியமான கடைகளில் இந்த மாதிரி 2 குழி வச்ச மாதிரி இது வந்து தீபம். இது இப்போ வந்து நம்ம நிறைய தீபங்கள் பார்க்குறோம், இதுவும் ஒரு தீபம். இதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும், என்கிட்ட வந்து அந்த 33 தீபங்கள் வைக்கின்ற அந்த ஒரு பிளேட் வந்து நம்ம கார்த்திகை மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது மாதிரியே இருக்கும். ஆனால் அது 33, இதில் வந்து 2 மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து தெய்வங்களுக்கு பூஜை பண்ணிட்டோம். இன்றைய தினம் மார்கசிரீஷ பூஜை பண்ணிட்டீங்க. அப்போ அம்பாளுக்கு ஹாரதி எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா, இந்த மாதிரி தண்ணீரை வந்து கரைச்சி இந்த மாதிரி ஹாரதி தட்டுன்னே பேர் இதுக்கு, இந்த மாதிரி தட்டை வச்சு ஹாரதி எடுக்கணும். உங்ககிட்ட இந்த தட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயாச்சும் கடைகளுக்கு போகும்போது இந்த தட்டை பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. பார்ப்பதற்கு கூட எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா குழி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம 2 தீபத்தை பயன்படுத்துவதை விட இதை வந்து நாம் பயன்படுத்தலாம். இதற்கு ஹாரதி தீபம், ஆரத்தி தட்டு அப்படின்னு பேர், ஆரத்தி தீபம் அப்படின்னு பேர். 2 தீபம். இப்போ உங்ககிட்ட இது இல்லை, நீங்கள் எடுக்கணும், என்ன செய்யறது அப்படின்னா 2 தீபங்களை வந்து மத்தியில் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் எடுங்க. இது இருந்ததுன்னா இந்த மாதிரி நாம் செய்யலாம். இப்போது இதில் வந்து நாம் எந்த ஒரு, அதாவது இந்த திரியை வைக்க போகிறோம் அப்படின்னா பூத்திரி. இப்போ வந்து நான் இதை வந்து அதாவது எண்ணெயில் வந்து போட்டே வச்சுருக்கிறேன். அப்போது இந்த பஞ்செல்லாம் கீழே இருக்குது இல்லையா, இது அழகாக இந்த எண்ணெயை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடும். இதில் வந்து எண்ணெய் மறுபடியும் விடணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா அந்த கீழே வந்து அந்த பஞ்சு இருக்கிறதுனால அந்த எண்ணெய் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குது பாரு. இந்த மாதிரி நம்ம அந்த பூத்திரியை வந்து எண்ணெயில் ஊற வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி அது எண்ணெயெல்லாம் நல்லா குடிச்சிடும், அதாவது அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அழகாக வந்து எண்ணெய் கீழே கீழே கொட்டாமல் நமக்கு அழகாக தயாராகிடுச்சு. இப்போ வந்து இந்த தீபத்தை நாம் ஏற்றணும். ஏற்றிட்டு எப்படி ஹாரத்தி கொடுக்கணும் தெய்வத்திற்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றிட்டோம். இப்போ வந்து இந்த திரி எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம் இந்த திரி எப்படி பண்ணுறது அப்படின்னு. அந்த வீடியோ உடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், தேவைப்படுபவர்கள் பாருங்கள். அழகாக வந்து இது மேலே பார்த்தா மாதிரி எரியுது. இந்த தீபமும் அழகாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு தெய்வீகமாக இருக்குது அந்த ஒரு தீபம். நான் கூட சமீபத்தில் தான் இதை வாங்கினேன். இந்த தீபம் வந்து எங்கள் அம்மா வந்து வச்சுட்டு இருந்தாங்க, இப்பயும் வச்சுட்டு இருக்காங்க அந்த தீபம். அது வந்து அவங்கக்கிட்ட இருந்தது. இதை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். வெளியில் கூட கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் நான் பார்த்ததில்லை. நம்ம வேணும் அப்படின்னு போகும்போது நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்து பித்தளையில் தான் வாங்கணும் அப்படின்றது ஆசை. ஏன்னா அது பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும். எங்கள் அம்மா கிட்ட அதுதான் இருக்குது, அதுதான் நானும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். சமீபத்தில் தான் நான் இதை வாங்கினேன். அதனால் வந்து எப்பயோ வாங்கிட்டேன், அதாவது ஒரு 2-3 வாரத்துக்கு முன்பாகவே.
அந்த 5வது வாரம் உங்களுக்கு ஏற்றி இதை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு 3 வாரமாக உங்களுக்கு நான் அதை வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அழகாக பாருங்கள், இந்த தீபமே எனக்கு அவ்வளவு ஒரு மன நிறைவாக திருப்தியாக ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. நீங்களும் வாங்கினீங்க அப்படின்னா இதே அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில தான் இந்த தீபம் வந்து நானும் வாங்கினேன். அழகாக வந்து ஏற்றியாச்சு. இப்போது எப்படி நம்ம தெய்வத்திற்கு ஹாரத்தி எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து தெய்வத்திற்கு ஹாரத்தியை வந்து இப்போ கலசம் இருக்குது அப்படின்னாக்கா ஹாரத்திக்கு அப்படின்னே பாட்டு இருக்குது. அந்த பாட்டை கூட நாம் பாடி ஆரத்தி எடுக்கலாம். லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. அப்படி மேலிருந்து கீழாக 3 முறை நம்ம இறக்கணும். கிளாக் வைஸில் தான் சுற்றணும், ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றக்கூடாது. சுற்றினாலும் தப்பு ஒன்றும் கிடையாது, ஆனால் கிளாக் வைஸில் தான் சுற்றணும். சுற்றிட்டு மேலிருந்து கீழாக இறக்கணும். ஹாரத்தி எடுக்கும்போது நிறைய ஹாரத்தி பாடல்கள் அப்படின்னே இருக்குது, அது வந்து பாடலாம். இப்போ வந்து இது லக்ஷ்மி கல்யாண வைபோகம், சீதா கல்யாண வைபோகம், ராமா கல்யாண வைபோகம் அப்படின்னு இந்த வார்த்தைகளே பாருங்கள். கல்யாணம் அப்படின்னாலே ஒரு சுபம், வைபோகம், இந்த மாதிரி வார்த்தைகளினுடைய இந்த கோர்வை, நாம் எடுக்கின்ற ஹாரத், இது எல்லாமே வந்து ஒரு திருப்தி, மனநிறைவு, நிம்மதியை கொடுக்கும். இது வந்து தெய்வத்திற்கு நாம் ஹாரத்தி எடுத்தோம் அப்படின்னா தெய்வத்திற்கு பூஜை பண்ணியிருப்போம், அந்த பூஜை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், திருப்தியாக இருக்கும், தெய்வத்தை பார்த்துட்டே இருப்போம். அப்போ அந்த திருஷ்டியெல்லாம் தெய்வங்களுக்கு கழியணும் அப்படின்றதுக்காக இந்த ஹாரத்தியை எடுத்துட்டு இந்த மாதிரி திருஷ்டி எடுத்துட்டு அப்படியே பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சுடணும். திருஷ்டி எடுத்துட்டுமே அதை வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு நாம் எடுத்துருக்குறோம், அதை அப்படியே வச்சிடணும். இந்த தீபங்கள் தானாக மலை ஏறிய பிறகு இதை கொண்டு போயிட்டு கால்படாத இடத்துல கொட்டணும். இப்போ வந்து மனிதர்களுக்கு ஆரத்தி எடுத்தால் கோலத்தில் வந்து கொட்டுவாங்க. ஆனால் சுவாமிக்கு ஆரத்தி எடுக்கும்போது கோலத்தில் நாம் கொட்டக்கூடாது, ஏன்னா கால் மிதிப்படும். அதனால் கால் மிதிப்படாத இடத்துல இந்த ஆரத்தியை வந்து நாம் கொட்டணும். கொட்டிட்டு மற்றபடி இதெல்லாம் இந்த திரியை வந்து அப்புறப்படுத்திடலாம் அதே இடத்துல. இதெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம் நல்ல ஒரு பெரிய பெரிய பூஜைகள் அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தெய்வத்திற்கு ஹாரத்தி எடுக்கும்போது தெய்வங்களுக்கு திருஷ்டி இல்லாமல் இருக்கும். இதன் மூலமாக தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். நமக்கும் பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்படும். நிறைய பேர் வந்து நான் நேற்று பூஜை பண்ணேன், இன்னைக்கு சோம்பேறியாக இருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியாக ஹாரத்தி நீங்கள் அப்பப்போ எடுக்கும்போது வாரத்துக்கு ஒரு நாள், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அல்லது மாதத்துக்கு ஒரு நாள், அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை, அல்லது பௌர்ணமி பௌர்ணமி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வந்து இந்த ஹாரத்தியினுடைய அந்த ஒரு அருள் அப்படின்றது நமக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அப்போ அந்த பாரம்பரியமான முறையில் தெய்வங்களுக்கு எப்படி ஹாரத்தி எடுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். மனிதர்களுக்கு எப்படி எடுக்கணும், கற்பூரத்தை வச்சு எடுப்பாங்க.
சிலருக்கு வந்து கற்பூரம் இல்லாமல் வெறும் ஆலத்தை மட்டுமே கரைச்சி எடுப்பாங்க. அதெல்லாம் நாம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.